அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஒரு அற்புதமான தேய்பிறை பஞ்சமி தீபம் மற்றும் அருமையான ஒரு மந்திரம் உங்களுக்கு இந்த ஆடியோவில் காத்திருக்கின்றது. கேட்டு உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, நவராத்திரி 3/10/2024 முதல் இந்த வருடம் நவராத்திரிக்காக ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பாக எளிமையாக நவவிளக்கு பூஜை செய்ய போகின்றோம். இந்த நவவிளக்கு பூஜை எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், என்ன மந்திரம் சொல்லணும் எல்லாமே ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து சொல்லித்தரப்போகின்றேன். இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் சொர்ணாம்பிகை அம்மனின் மகாயாகத்தில் வைத்து உயிரூட்டப்பட்ட வைஜெயந்தி மாலை ஒன்று பிரசாதமாக வழங்கப்படும். இந்த குழுவில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், விவரங்கள் தருகின்றேன். அதே போல் மகாலய அமாவாசை இறந்த முன்னோர்களுக்கு ஆத்மசாந்தி மோட்ச சாந்தி காசியில் நடைபெற உள்ளது. பதிவு செய்ய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். 22/9/2024 புரட்டாசி 6 ஞாயிற்றுக்கிழமை இன்று இரவு 9:49 வரை பஞ்சமி திதி சஞ்சரிக்கின்றது. அன்பு சொந்தங்களே, தேய்பிறை பஞ்சமி அன்னை வராகி தேவியை முறைப்படி நீங்கள் வழிபாடு செய்தால் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பண நெருக்கடிகள், மன நெருக்கடிகள் அத்துணையும் விலகி போடும். இன்று உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் வராகியம்மன் ஆலயம் சென்று வழிபாடு செய்ய வாய்ப்பிருந்தால் வழிபாடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். இன்று மாலை 6 மணியிலிருந்து 7:30 மணிக்குள்ள உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு சிறிய தட்டு, அதற்கு மேல் வாசனை பூக்கள் பரப்பி வடக்கு திசை நோக்கி ஒரு தீபம் ஏற்றுங்கள். விளக்கு வைத்து, அது எந்த விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி வைத்து வடக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றுங்கள். அந்த விளக்கில் 5 இடத்துல சந்தன குங்குமம் போட்டு இருக்கட்டும். இன்று உங்கள் வீட்டு தெய்வத்திற்கு உங்கள் வீட்டில் உள்ள ஏதேனும் ஒரு நெய்வேத்தியத்தை படைத்து இந்த தீபத்திற்கு முன்பாக வைத்து இந்த தீபத்தின் சுடரொளியை ஒரு சில நிமிடங்கள் உற்று பாருங்கள். அன்னை வராகி தேவியின் தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும். அவ்வாறு உற்று பார்த்து அதன் பிறகு இந்த விளக்கை 3 முறை வலம் மாறுங்கள். வலம் வரும் பொழுது நான் சொல்லும் இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே வலம் வாருங்கள். ஓம் நமோ ஆதிவராகி போற்றி, ஓம் நமோ ஆதிவராகி போற்றி, ஓம் நமோ ஆதிவராகி போற்றி என்ற இந்த மந்திரத்தை இன்று மாலை 6 மணியிலிருந்து 7:30 மணிக்குள்ள உங்கள் வீட்டில் வராகி தாய்க்கு பஞ்சமி தீபம் ஏற்றி வலம் வந்து இந்த மந்திரத்தை சொன்னால் நிச்சயமாக உங்கள் குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். 3 முறை வலம் வந்தால் போதுமானது. அதன் பிறகு இந்த மந்திரத்தை ஒரு 108 முறை சொல்லி வராகி தாய்க்கு சிறப்பு வழிபாடுகள் செய்யுங்கள், நல்லதே நடக்கும். மந்திரத்தை சொல்லி முடித்த பிறகு தூபதீபம் காட்டிட்டு அந்த நெய்வேத்தியத்தை நீங்கள் பிரசாதமாக எடுத்துக்கொள்ளலாம். வீட்டில் இருக்கும் அத்துணை பேருக்கும் தரலாம். செய்து பயன்பெறுங்கள். அன்பானவர்களே, இந்த வருடம் தீபாவளிக்கு நாம் மிக சிறப்பாக 11 ஆன்மீக சக்தி வாய்ந்த பொருட்களை கொண்டு குபேர லக்ஷ்மி தாய்க்கு கலசம் கட்டி நம் இல்லத்திற்கு குபேரலட்சுமி தாயை வரவழைக்கப் போகின்றோம். இந்த குபேரலட்சுமி கலச செட்டுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.